நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம அஞ்சலிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஐசியூவில் வச்சுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கண்டிப்பாக வந்து நம்ம தமிழ் வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அஞ்சலி வந்து இடி விழுந்துருச்சுல, அப்போ வந்து ரொம்ப பயந்து போயிட்டாங்க. பயந்து போயிட்டு தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக வந்து பார்க்காங்க. வெளியில் பார்த்தா தமிழ் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து கை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா அங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல வேலு வந்து டக்குன்னு கன்னத்தில் தமிழோட கன்னத்தில் அரைஞ்சு காரில் தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்கிட்டு பார்த்தா நம்ம டாக்டர் இருக்கார்ல நம்ம எழில் அவர் வந்து அஞ்சலி தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். விறுவிறுன்னு நம்ம வேலு வந்து நம்ம தமிழை கடத்தி கொண்டு போய் ஒரு ரூமுக்குள்ளே வச்சு, என்ன நீ எப்படி வருவேன்னு தெரியும், அதனால தான் அங்கேயே வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கன்னத்தில் ஒரு அரை அரைஞ்சு படுக்க போட்டு நீ இங்கேயே கடை உன்னை காலையில் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடைச்சி வச்சுட்டு போயிடுறாரு. மறுநாள் காலையில் விடிஞ்சு எல்லாருமே எந்திரிக்கிறாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் பிள்ளையெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அஞ்சலி வந்து எந்திரிக்கவே இல்லை. என்ன அஞ்சலி வந்து எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைகளும் வந்து எழுப்புறாங்க. அஞ்சலி எந்திரி எந்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எந்திரிக்கவே இல்லை. அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே பயமாயிடுது. சரி பாட்டியை கூப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழிலோட அம்மாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க. அவங்களும் வந்து அஞ்சலி அஞ்சலி எழுப்பி பார்க்காங்க, எந்திரிக்கவே இல்லை. சரி உடனே நம்ம வந்து எழில்கிட்ட சொல்லணும், எழில் எழில் அப்படின்னு கத்துறாங்க. உடனே இவர் என்ன சத்தமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து ஓடியாரு. ஓடி வந்து நம்ம அஞ்சலியோட கையை பிடிச்சி பார்க்காரு. கையை பிடிச்சி பார்த்தா ஐயோ பல்ஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கே, உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி உடனே காரில் வச்சு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. டேரெக்டாக ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அங்கே ஐசியூ வார்டில் வச்சு குளுக்கோஸெல்லாம் ஏற்றிட்டு எல்லாமே செக்கப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இன்னொரு டாக்டர் இருக்காங்க, ஒரு நர்ஸ் இருக்காங்க. அந்த டாக்டர் எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் அஞ்சலியோட உடம்பு எல்லாமே கரெக்டாக தான் சார் இருக்குது, ஆனால் அவங்களோட மனசு தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம அஞ்சலி வந்து தமிழ் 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 அப்படிங்கிற மாதிரி தூக்கத்திலே சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நம்ம இவருக்கு எழிலுக்கு வந்து புரிஞ்சிருது, அஞ்சலி வந்து மனசு தான் சரியில்லை, தமிழை வந்து தேடுறா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருது. உடனே வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்தோடனே அந்த டாக்டர்கிட்ட வந்து எழிலோட அம்மா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு அஞ்சலிக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அம்மா அஞ்சலிக்கு வந்து எல்லாமே உடம்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, தமிழுங்கிறது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது வந்து அஞ்சலியை பார்த்துக்கிற ஒரு கேர்டேக்கராக வந்து வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அஞ்சலி வந்து தூக்கத்தில் இந்த நிலமையில கூட வந்து அவங்க வந்து தமிழ் தமிழ் தான் சொல்கிறாங்க, இப்போ அந்த பொண்ணை கூட்டு வந்தால் தான் சரிப்பட்டு வரும் போல் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டாக்டர் வந்து சொல்கிறாங்க. ஐயோ அவளை நேத்தான வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் பிரச்சனை, அவங்க போன உடனேலேருந்து அஞ்சலிக்கு வந்து மனசே சரியில்லை, அவங்க கூட ரொம்ப கனெக்ட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன், இப்போ அந்த பொண்ணு தான் வரணும், நம்ம எழில் சாருக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, அவர் பார்த்துக்கிடுவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு டாக்டர் போயிடுறாங்க. உடனே பக்கத்தில் வந்து நம்ம எழிலோட அம்மா வந்து வராங்க. இப்போ என்னப்பா பண்ணுறது, அந்த டாக்டர் வேறு கண்டிப்பாக தமிழ் வந்தால் தான் அஞ்சலி காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ என்னப்பா செய்கிறது, பேசாமல் தமிழை போய் கூட்டு வந்துடுறியாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை கொஞ்ச நேரம் பொறுங்கம்மா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா குழந்தையோட உயிரில் விளையாடிக்கிட்டு இருக்க, போய் கூட்டு வாப்பா, நமக்கு அஞ்சலியோட உயிர் தான்ப்பா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம மனம் வந்துடுறாங்க. ஆண்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எழில் வந்து டாக்டர் தானே, அவனுக்கு தெரியாதா? அவனுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு நாள் 2 நாளில் வந்து அஞ்சலி அவளாக சரியாயிடுவா, அவளை வந்து கூட்டு வரக்கூடாது, அவள் நம்மக்கிட்ட ஃப்ராடுத்தனம் பண்ணி பொய் சொல்லிவிட்டு அவள் வந்து நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருந்தவ, திருப்பியும் அவளை கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மனம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து நம்ம எழிலோட அம்மா வந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம மனம் வந்து எழில்கிட்ட சொல்கிறாங்க, நீ ஒன்றும் பயப்படாத எழில், நான் பார்த்துக்கிறேன், இன்னும் ஒரு நாள் 2 நாள் இன்னும் 1 ஆர் 2 டேஸில் வந்து கண்டிப்பாக வந்து அஞ்சலி சரியாயிடுவா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கனக்குள்ளே பார்த்தா நம்ம இவங்க 2 பேரும் வந்துடுறாங்க. நம்ம அபியும் அதுக்கடுத்து கவினும் வந்துடுறாங்க. அப்பா அப்பா டாக்டர் சொன்னாங்க கண்டிப்பாக தமிழ் வந்தால் தான் ஏதாவது அஞ்சலி காப்பாற்ற முடியுமாம்ல, அதனால் எப்படியாவது தமிழை கூட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா தமிழ் கூட வந்து அஞ்சலி ரொம்ப க்ளோஸாக இருந்தா அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, கூட்டு வாங்கப்பா, சப்போஸ் இப்போ வந்து தமிழை கூட்டு வந்துட்டு அஞ்சலி சரியாயிட்டானா அதுக்கடுத்து தமிழை வீட்டை விட்டு அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, போனவளை திருப்பி எங்கே போய் தேடுறது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி மனம் வந்து விரட்டி விட்டுறாங்க. அவங்க 2 பேரும் அங்கிட்டு போய் தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கவினும் அபியும் அபி வந்து சொல்கிறாங்க, இப்போ நம்ம எங்கே போய் தேடுறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க. யாரை போய் தேட போகிற அப்படிங்கிற மாதிரி கவின் கேட்காங்க. இல்லை அப்பா வந்து நம்ம டயத்துக்கு லேட்டாக சாப்பிட்டா கூட நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு, ஆனால் தமிழ் வந்து பேரையே மாற்றி சொல்லி நம்ம வீட்டில் இருந்திருக்காங்க, கண்டிப்பாக கூட்டு வர மாட்டார், நம்ம போய் தான் கூட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அபி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கவின் வந்து சொல்கிறாரு, அது கரெக்டு தான், நமக்கு வந்து இப்போ அஞ்சலி தான் முக்கியம், அதனால நம்ம தமிழை வந்து கூட்டு வருவோம், என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் நம்ம இப்போ எப்படி நம்ம தமிழை எங்கே போய் தேடுறது அப்படிங்கிற மாதிரி கவின் கேட்காரு. நம்ம உடனே வீட்டுக்கு போவோம், வீட்டில் போய் பார்ப்போம், அங்கே வந்து தமிழோட ரூமுக்குள்ளே ஏதாவது நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வா நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பார்த்து போங்க, எதுவும் தேவைன்னா வந்து செல்விக்கிட்ட சொல்லுங்கள், சமைச்சு தருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம தமிழ் வந்து முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு கதவெல்லாம் தட்டி பார்க்காங்க, ஜன்னலை திறந்து பார்க்காங்க, ரூமை விட்டு வெளியிலேயே போக முடியல. வேலு வந்து அடைச்சி வச்சுட்டு போயிட்டார்ல, யாராவது இருக்கீங்களா என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கதவெல்லாம் தட்டுறாங்க, யாருமே வரல. அவங்களே அழுதுகிட்டு கடைசியில் கிறங்கி போய் உட்காந்துடுறாங்க. அடுத்து வீட்டில் போய் எல்லாமே தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குழந்தைங்க வந்து தமிழோட ரூமுக்குள்ளே போய் ஏதாவது தடயம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.